செழிப்பா இருந்த ஒரு வைர வியாபாரி தன்கிட்ட இருந்த எல்லா வைரத்தையும் வித்துட்டு ஊர்ல போய் நல்லா பணக்கார வாழ்க்கை வாழணும் அப்படின்ட்டு அந்த வித்த பணத்தெல்லாம் எடுத்துட்டு ஊருக்கு போனாரு. போற வழியில ஒரு பெரிய ஆறு இருந்தது. அதை கடக்கும் போது அவர் கையில இருந்த பணப்பை அவர் கையை விட்டு போயிருது. அவரு ஐயோ என் பணம், ஐயோ என் பணம்னு கத்த ஆரம்பிச்சாரு. கொஞ்ச நேரத்துல அவர் மரிச்சு போயிடுறாரு. அப்ப அந்த துறையில உட்காந்து துணி துவைச்சிட்டு இருந்த சில வாலிபர்கள் சொன்னாங்க, யாரோ கத்துறது கேட்டுச்சு, ஐயோ என் பணம், ஐயோ என் பணம்னோடனே வேற ஏதோ பிரச்சனை நாங்க விட்டுட்டோம், ஐயோ என்னை காப்பாத்துன்னு சொல்லியிருந்தா நாங்க காப்பாத்திருப்போமே அப்படின்னு. சில நேரம் நம்முடைய பண ஆசை நம்முடைய உயிருக்கு ஆபத்தாயிருது. நம்ம உயிர் தான் முக்கியம், பணத்தை நம்ம வாழ்நாளில் சம்பாதிச்சுக்கலாம்.